பாப்போம் குத்துறாரு. என்ன
வேட்டை புற மாதிரி வந்து பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சம் மொத்தம் முழு பேர் நிக்கிறாக்கள் அவ்வளவு பேரும் சேர்த்து. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் நவாலியில் வேள்வி நடக்காதான் பார்க்க, அதாவது நூறு ஆடு, ஒரு ஆடு வந்து பதினஞ்சு லட்சம் தொடக்கம் எட்டு லட்சம் வரை இருக்குது. எட்டு லட்சம் தொடக்கம் பதினஞ்சு லட்சம் வரை இருக்குது. அதைத்தான் இந்த காலையில் பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முதல்ல இந்த சேனலுக்கு புதுசாக வந்து எனக்கு ஒரு உங்களோட ஆதரவை தாருங்கள். கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கை தட்டிட்டு வாங்க வீடியோக்கு போகலாம். இவர் களைச்சி போய் படுத்துட்டார்.
இங்கே உங்க போடுறோம் பாருங்க. கதை மைக்கை தந்துட்டான்.
அவர் துடிவா நிக்குது.
கதை இங்கே கதைக்கிறது பாருங்க கொஞ்சம்.
வணக்கம் அண்ணே, உங்களோட பேர்?
வணக்கம், என் பேர் தங்கராஜா சிறுகிறங்க.
எத்தனை வருஷம் ஆடு வளர்க்குறீங்க?
நான் ஏழு வயதுல வாங்கினேன்.
அப்ப எத்தனை வருஷம்? ஏழு வயசுலேருந்து ஆடு வளர்க்குறீங்க.
ஏழு வயதுலேருந்து இன்றைக்கு ஐம்பத்தி நாலு வயது எனக்கு.
ஓ,
ஐம்பத்தி நாலு வயதுலேயும் வளர்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆறாக்கோட்டை காத்தவீரர் பர பாரம்பரிய கோயிலுக்கு தான் நாங்கள் ஒளி வளர்த்து கொண்டு இருக்கிறோம்.
வளர்த்துக்கொண்டா இருக்கிறீங்க. வெட்டுறது எவ்வளோ இவர் பெருமதி?
வேட்டை புற மாதிரி வந்து பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சம் மொத்தம் முழு பேர் நிக்கிறாக்கள் அவ்வளோ பேரும் சேர்த்து.
முழுக்காக்கள் சேர்த்து முப்பது லட்சம் ரூபா வரும்.
ஆ, முப்பது லட்சம்.
முப்பது லட்சம் ரூபா வரும். ஆ
அவன் கேட்டுட்டீனாமோ?
ஆ இன்னும் கேட்கலைங்க.
கேட்டு போட்டனாமோ? ஓ,
நாங்கள் கோயிலில் வட்டி போட்டு தான் கொடுத்துருவோம்.
விலை கொடுக்குறது.
ஓ கோயில் நேற்று கடன் தான் கிடா வளர்த்துனாங்க.
இவர் எத்தனை வருஷம்?
இவர் வந்து மூன்று வருஷம்,
மூன்று வருஷம். அவர்
அவர் ரெண்டு வருஷம்,
ரெண்டு வருஷம். மற்றாக்கள்
மற்ற அவர் ரெண்டு வருஷம், அதான் அவர் ஒரு வருஷம்.
ரெண்டு வருஷம், ஒரு வருஷம்.
ஓ நான் கோயில்லாம் கொடுக்குறோம்.
எவ்வளவு மட்டும் கேட்டாச்சு?
மூன்று எழுபது கேட்டாச்சு, நான் கோயில்லாம் கொடுப்போம்.
கேட்கிற விலை கோயிலில் வெட்டினா பிறகு
ஆ வட்டுனா அப்புறம் கேட்குற.
எத்தனை கிலோ வரும் ஆள்?
இது இப்படியா உயிரா கேட்குறீங்களா இல்லாட்டி வட்டுனா?
ஓ, உயிரா உயிரா உயிரா
உயிரா எப்படியும் நூற்றி எண்பது கிலோ.
நூற்றி எண்பது கிலோ. ஆளை பாருங்க எந்த சைஸ் அண்டு. இப்போ அடுத்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். அங்கேயே மாடுகள் நிக்குது. அங்க சணல் ஆடு தான் நிக்குது போல நடக்குது. பாப்போம் போய். இங்க ஒரு சணல் ஆடை நிக்குது. அன்னையோட காட்சி பாப்போம். உங்க சணல் ஆடு இப்ப இந்த அண்ணன் சணலாடை வச்சே இவரை கேட்போம், என்ன விலை, என்ன என்ன விலை இந்த ஆடு?
இது மூணு லட்சம் ரூபாய்.
ஆ, என்ன இனம்?
மூன்று லட்சம். இது சணல்.
எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
இது இடையில நான் ஆறு மாதம் தான் வேண்டி வேறு ஒரு இடத்துல நின்றது.
ஓ ஓ
வேண்டி நான் வளர்த்து ரெண்டு மாதம் வளர்த்தேன்.
வளர்த்து பண்ணிக்குது. நாளைக்கு வெட்டாள், நாளைக்கு வெட்டு.
ரெண்டு வளர்த்து ஆ நாளை உள்ள ஓ போயிடும்.
என்ன விலை கேட்டிருக்கணும்?
ஏதா ஆ
என்ன விலை கேட்டிருக்கணும்?
மூணு லட்சம் கொடுத்தேன்.
ஆ, கொடுத்தாச்சு.
மூணு லட்சம் கொடுத்தேன். ஓ
மூணு லட்சம். எத்தனை கிலோ வரும்?
அறுபத்தஞ்சு கிலோ.
ஆ, அறுபத்தஞ்சு கிலோ.
அறுபத்தஞ்சு கிலோ.
அறுபத்தஞ்சு கிலோவா? ஆட்டின உயரத்தை பாருங்க. பாட்டை கேளுங்க, போட்டு கிடக்குற பாட்டு ஆக்கள்
புரிஞ்சுக்கோ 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 சேவை பரிவாரத்துடன்
பாட்டை கேளுங்க, என்ன பாட்டை போட்டு கிடக்குற.
அது பட்டு கொண்டதோ நடை சிக்கிக் கொண்டதோ.
இங்க பாருங்க, ஒரு ஆள் கொண்டு போகப்படுது. தனி கருப்பு. என்ன விலை? என்ன விலை? அப்படி ரெண்டரை. இவர் ஆ ரெண்ட கால் போயிட்டுதா? எத்தனை கிலோ வரும் சொல்லல. அது சும்மா கொண்டு முறையில
ரெண்டும் ஒரு ஒரு பொடியான ஒரு நூற்றி அறுபது கிலோ.
ரெண்டு ஒருத்தரம் எண்பது கிலோவா? எத்தனை வருஷம் வரும்?
இது அஞ்சு வருஷம் வந்து
அஞ்சு வருஷமா? இது ஏழு வருஷமா வளர்க்குறதுக்கு வள்ளிக்கண்டு.
அதனால நாங்கள் சும்மா கைத்தி நாள் வந்தது.
சரி, இதுலயும் ஒரு மூன்று பேர் நிக்கணும்.
தம்பி என்ன சொல்லுங்க கூட்டம் கரெக்ட் ஒம்பு. ஆமா,
என்ன கூட கலட்டுறது கொம்பை கேட்குறாங்க. அவ்வளவுக்கு இந்த கொம்பு விலை போகுமோ? மோட்டார் சைக்கிளுக்கு பூட்டுறதுக்கு ஆட்டுன கொம்பை கல்வடுது. நாளைக்கு வந்தா தெரியணும்.
மூளையும்
அதேடா
இங்க வந்தா இங்க ஒரு கூத்தொண்டு நடக்குது. இங்க அந்த காமெடி வெள்ளாடு கரப்பாடு காமெடி நடக்குது.
வெள்ளாடு என்ன சாப்பிடும்?
அது சாப்பாடு கஷ்டம் போல சாப்பிடுவோம், மெலிஞ்சி போயிட்டு இது சாப்பிடுறது, இது இது புல்லு சாப்பிடுறது,
கரப்பாடு. அப்ப கரப்பாடு
கருப்பாடு அது மிச்சம் வச்சதை சாப்பிடுறது, மிச்சம் வச்ச புல்லு அது அந்த அம்மாட்ட கேட்டா
புல்லு. அந்த ஆடு
அது மேய்ஞ்சி சாப்பிடும்.
தெரியும்.
அது மேய்ஞ்சி சாப்பிடும்.
பாத்தீங்கன்னா இந்த யூடியூப்ல எனக்கு ஃப்ரெண்டான ப்ரோ வந்து நிக்கிறார்.
வணக்கம்.
எப்படி என்னம்மா ஆடுகள்
நல்லா இருக்கு. எல்லாம் பெரிய பெரிய ஆடுகளா கிடக்கு.
இங்கெல்லாம் பார்க்கத்தானே போறீங்க, பெரிய ஆடோ சின்ன ஆடோ உண்டு. போய் பார்ப்போம். வீடியோ பாருங்க ஃபுல்லா. இங்க பாருங்க, தங்க சங்கிலி எல்லாம் போட்டுருக்கிற இந்த ஆட்டுக்கு.
எந்த உயரம் மட்டும் பாருங்க. இந்த வீட்டையும் கிடா நிக்குது பாருங்க, மாட்டு இந்த சைஸ்ல. எப்படியா மாட்டு உயரத்தை பாருங்க. இந்தியாவில் ஒருத்தர் படுத்திருக்கிறார். இங்க பாருங்க, இந்தியாலயும் மாடு நிக்குது. என்ன சணலாடு. ஆஹ் என்னம்மா வினோபுரம் ஒன்று எடுத்து நாளைக்கு பிரியாணி போடுவோமே.
பிரியாணி ஒன்று போடுவோம். அதுக்கு தான் பார்த்து சுத்தி சுத்தி பார்த்து கொண்டிருக்கோம்.
ஆ என்ன மாதிரி மோட்டர் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் அடைய வைப்போம் வேண்டுவோம்.
நல்ல ஒரு பெரிய சரி ஆ
ஆ மோட்டர் சைக்கிள் அடைய வச்சுட்டு வேண்டுவோம்.
வா சத்தம்.
ஆ
அதுக்கு என்ன மோட்டர் சைக்கிள் அடை வைக்கணுன்றீங்க? அப்ப
பட்ஜெட் ஒரு பிரியாணியை போட்டு எல்லாருக்கும் கொடுப்போம் சாப்பிட சொல்லி.
அடை வந்த விலையெல்லாம் அப்படிதான் இருக்கு. மோட்டர் சைக்கிள் அடை வச்சாலும் வேண்டிய அது பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம்
ஓ வேண்ட இல்லாத உலகம் கிடக்குது. ஓ ரெண்டு சொல்லிங்கன்னா அதான் அடுத்த அடுத்த வீடுகள் போய் பார்ப்போம் வாங்கோ. ஆக்களை பாருங்க. இப்போ இந்த மாதம் வேள்வி மாதம் போல நடக்குது. எல்லா இடங்களிலும் வேள்வி நடந்து கொண்டு இருக்குது. டே பருத்துறையும் ஒரு வேள்வி.
நாளைக்கு காலையில
எல்லாரும் முடிக்க போயினோம், எல்லாரும் முடிக்க போயினோம்.
இல்லைன்னா கட்டமெல்லாம் நாளையோட முடியும். செம்மறி ஆடு
செம்மறியில சணல் ஆடு.
சணல்
சணல்ல கொம்ப பாருங்க. இதுல தெரியுறது உங்களுக்கு என்னென்ன தெரியுதோன்னு தெரியல. இதுதான் செக்கு. இது போம் இருக்குது இங்க. ஓ இது உங்களுக்கு யாருக்கு தெரியுமான்னு தெரியல. இது வந்து செக்கு. பாருங்க.
என்ன விலை இந்த ஆடு? என்ன விலை இது? இது சணல் ஆடு நிக்குது.
குடிக்கலாம்.
என்ன விலை இந்த ஆடு? ஒன்று ஒன்றளவு கொடுத்தாச்சு.
அழுவ கொடுத்தாச்சா?
எத்தனை கிலோ வரும்?
ஐம்பது நாற்பது கிலோ மேலே அது கொடுக்கல. அது அது கூட.
அதே எவ்வளவா? இப்போ இந்தியாலே முறையோட ஆடு நிக்குது. இப்போ நாங்க பைக்ல போய்க்கொண்டு நிக்கிறோம். ஆட்டுக்கு போட்டிருக்கோம் பாட்டை கேளுங்க. எத்தனை லட்சத்துக்கு ரெண்டு பாருங்க. அன்னைட்டு ஆடுல விலையை கேட்டு அண்ணன் விலை சொல்றாண்டவர் ஆடு சண்டை பிடிக்கிறான்னு போயிட்டா கேட்போம். என்ன விலை?
ஆனா இது ஏழு ரூபா வெளி பண்ணிருக்கோம்.
ஏழு லட்சம் போட்டாச்சு. இவர்
இல்லை, ஏழு லட்சத்துக்கு வேண்டாம்.
ஓ
இப்போ இது நாங்கள் இப்போ வளர்த்து எல்லாம் பார்த்தா எட்டு ரூபாய்க்கு
எட்டு லட்சம் கேட்டா. இவர்
இது மூணு லட்சம் ரூபா.
மூணு லட்சம். அவர் கருமலை
அது நாலரை லட்சம் என்ன வரும்.
நாலு லட்சம். நான் கேட்டுலையாமோ?
கேட்கல, நாங்கள் சொல்லிடுவோம்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு வெட்டுறது?
நாளைக்கு விடிய ஏழு மணிக்கு தான் வெட்டுவோம்.
சரியா. இந்த அண்ணன் தானே இந்த ஆடுகள். இங்க பாருங்க, ஆக்கள் நிக்கிறான். ஒரு சணல் ஆடு ஒண்ணு நிக்கிறார். இங்க ஒருத்தர் மாலை போட்டு நிக்கிறார். வெள்ளி கிட வெள்ளி மாலை. இங்க இதுல ஒருத்தர் நிக்கிறார். வடியான் நாளைக்கு உன்னெல்லாம் வெட்டுப்பட போதும். வடிவான் இல்லை இன்றைக்கு. இவர இவர கலரை பாருங்க, நடுவுக்குள்ள மஞ்சள். இங்கே நிக்குது. அப்படியே பாருங்க, இங்க ஒருத்தர் நிக்கிறார். தொட்டு பாப்போம் குத்துறாரு. என்ன நாளைக்கு வெட்டு உனக்கு. இந்தியால ஒருத்தர் நாளைக்கு வெட்டுப்பட போறார். இன்றைக்கு வள்ளையும் சொல்லியமா நிக்கிறார். இந்த ஆடு
ஒரு அறுபது கிலோ
என்ன விலை இப்ப?
ஒரு மூன்றரை அப்படின்னு
மூன்றரை கேட்டாச்சோ?
கேட்க. இது நாங்கள் இறைச்சி போடுறோம்.
ஆ ஓ
கோயிலாண்ட பற்றி இறைச்சி போடுறோம். அப்ப அதனால கொடுக்கல.
கொடுக்கல.
இதான் ரெண்டரை ரெண்டரை
ஆ ரெண்டரை குடும்பம்
குடும்பரை கேள்வியில நிக்குது. இது நாளை விடிய கோயில்
வட்டி பண்ணலாம் கொடுக்கூடாது. இங்க பாருங்க, லைட் எல்லாம் கட்டி கிடக்குது. ஆட்டுக்கு போட்டு கிடக்குற பாட்டை கேளுங்க. அச்சம் இல்லை அச்சம் இல்லையா?
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு ஆதரவு உண்டு தாங்கோ,
லைக் பண்ணுங்க. அதோட வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி மற்ற சொல்லி விடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ.
ஓகே.
அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.